நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்கக்கூடாது ரோஜா. ஆடி வர ஆடி வர தாயே சொல்லி வந்தேன், ஆடி வந்தேன். என்ன உள்ளி போண்டா போட்டிங்களா வள்ளி? உள்ளி போண்டா போட்டாச்சா? அது இல்லையோ, ஒன்று கூட இல்லையோ? சச்சி வயிறு சமோசா வள்ளி, வள்ளி 100 சமோசா போட்டுறணும் சரியா? பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு பொங்கலில் கிடைச்சது பாக்கிய எனக்கு. மீன்கார வீடெங்கும் மீன் வாசம் அடிக்கும். அடி மீனாட்சியே நீ வந்தா நெய் வாசம் அடிக்கும். காளிமா ஆக்கி வச்சேன் வாடியம்மா. அழாக்கு அரிசியை பாலாக்க வேண்டாம் தின்னுபிட்டு போடியம்மா. அம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. அழாக்கு அரிசி ஆக்க வேண்டாம் தின்னுபிட்டு போடியம்மா. பாட்டெடுத்தேன் தாளிட்டேன் ஓடி வரல, அடி பார்த்து போட்டேன் புள்ள முகம் தேடி வரல. பாட்டெடுத்தேன் தாளிட்டேன் ஓடி வரல, அடி பார்த்து போட்டேன் புள்ள முகம் தேடி வரல. துபடி எங்கே எங்கே வரல, நான் உடுக்கடிச்சு உன்னிடத்தில் அங்கு வருவேன். ஆத்தாடி மாரியம்மா சொறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. லாக்கு அரிசியை பாலாக்க வேண்டாம் தின்னு விட்டு போடியம்மா. சீக்கிரத்தில் காட்டி தந்த செல்வநாயகி புது சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி. சீக்கிரத்தில் காட்டி தந்த செல்வநாயகி புது சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி. பத்திரகாளி உத்திரகாளி பாரடியம்மா, பத்திரகாளி உத்திரகாளி பாரடியம்மா. இந்த பாவி மகள் வீட்டில் வை ஓரடியம்மா. தாடி மாரியம்மா சொறு ஆக்கி வச்சே வாடியம்மா. அரிசியை பாலாக்க வேண்டாம் தின்னுட்டு போடியம்மாடா, தின்னுட்டு போடியம்மாடா, போடியம்மா. பை. செல்லாத்தா செல்ல மாரியத்தா உங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியத்தா உங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா காவலத்தா கண்ணாத்தா காவலத்தா.
கண்கள் இரண்டில் என்ன பயன் என்று சொல்லாத்தா. இந்த கடமையை எங்களுக்கு எடுத்து தராத்தா. ஜென்மம் எடுத்தே என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. அல்லாத்தா மாரியத்தா, எங்கள் சிந்தையில் ஆடி நில்லாத்தா. மர தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு, மர தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு, திண்ணையில ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ இளநீரை எடுத்து தகர போக்கிக்கிட்டு, நீரை எடுத்துக்கிட்டு வர போக்கிக்கிட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. கடமையை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா. ஜென்மம் எடுத்து பயன் என்று சொல்லடி நீயாத்தா. அத்தா செல்ல மாரியாத்தா, சிந்தையில் வந்து எல்லாம் ஆடி நில்லாத்தா. பசும்பாலை கறந்துக்கிட்டு, கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, திண்ணையில் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் திருடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி பாக ரியத்தை பிடிச்சுக்கிட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. உந்த கடமையை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா. ஜென்மம் எடுத்தே என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. அதிசக்தி மாதா எங்கள் மாரியாத்தா, சக்தி மாதா எங்கள் மாரி. All the time the water is going on, so the water must take care of it all is going. It is pipe is broken, so the water is coming. The party தண்ணி वो तो वो पानी चाहिए जाते। கட்டி வச்சிக்கோ எந்தன் அன்பு மனசை, கட்டி வச்சிக்கோ எந்தன் ஐ ஃப்ளவர். பூத்த செடியை பூ பூ பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு, பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள. வெட்டி விநாயகர் இருக்குது, யூடியூப்பில் வெட்டி கொடு. திபா செல்வ திபா கல்யாணிக்கு ஐயா கொடு. இந்த வேலை கொடு. எங்கள் வீட்டை முடிக்க ஐயா. யார் எங்கள் வீட்டு நல்லா நிழல் வந்துருக்கு. சிவா சக்தி, அதுதான் அரச மரம். அது வந்து இந்த சக்தி. All time it's have it and it's have it. Sakthi Siva together it is shows that is a result. You see that it mixed with this all the time. Places mostly it is எல்லா இடத்துல இப்படி இருக்கும். சக்தி சிவன் 50 साथ में मिलजुल के रहते हैं। ये इसका खास बात है, इसका ये 50 वो मिलजुल के रहते हैं। ये बहुत इसका खास बात है। அரச மரம் அரச மரம் is Shiva, neem leaf வந்து சக்தி. அரச மரம் சிவாய, நீம் லீஃப் சக்தி ना मिलके रहेंगे। All of them they are mix with each other and चंद्रधार को मिला के रहेंगे, मिलाते रहते हैं, ऐसा है। So mix it and you have to keep it. Sundar there. This flower is there, flower is there, nicely it's there. செம்பருத்தி பூ, செம்பருத்தி, செம்பருத்தி பூ யாரங்கண்டு சிரிக்குது எதுக்கு? அம்மா, யாரங்கண்டு சிரிக்குது எதுக்கு? ஐயா வளையல் போட்டு and there is a five petals are there is the panchakala and figure money is coming, money is money, contrast color to make a design the saree with light color design, so contrast color with is both color 50% okay வெள்ளையும் அந்த இருக்குது. அது வந்து 50% நல்லா இருக்கும். வித்தியாசம் இருக்குது. This you have to take it and you have to collect it broom இதெல்லாம் எடுத்து ஒட்டடை அடிக்க கொஞ்சம் கட்டலாம். அதான் निकाल के उसको करने के लिए साफ सफाई करने के लिए। துர்க்கை அம்மன் அரளி பூ எட்டு திருமந்தம் எடுத்து விட்டு துர்கா தேவி, துர்கா தேவி ஜெய் துர்கா தேவி निकलते दुख निकल जाते हो। दुर्गा देवी திருமாலம் கிடைக்கும். दुख निकल जाते, फिर जैसे दुख दूर हो जाते हैं। दुख दूर हो जाते हैं। उसका सर्विस दुख दूर हो जाता है।
Self comedy சேலை ஒழுங்கு. வா, ஓடியா வந்து உயிரை வாங்கிட்டு வா. வாங்க, சண்டை போய் இழுத்து போட்டுறாத, வா அப்படியே. எங்கே போனாலும் பின்னாலே வந்துக்கிட்டு வா. நீங்கள் வா. ஏ ஜிம்மி, எங்கே போனால் அடுத்த வீட்டுக்கு ஓடிட்டா? ஏ ஜிம்மி குட்டியே, போ, வீட்டுக்கு ஓடு, போ, பின்னாடியே வந்துக்கிட்டு போ.
Like asymmetric and visible color is difference of 5% colors. வந்து கலர் வித்தியாசமாக இருக்குது, 5% குறை. 5% கூட பூத்து பூத்து குலுங்குதடி பூவு. Self competitive city multi property we are having self competitive city multi property அது கொஞ்சம் அஞ்சு பெட்டல்ஸ் இருக்கும். Five petals also there is சேஸ் good to keep it in our house. வந்து வைக்கலாம், நல்லது. துர்காதேவி துன்பம் துன்பம் சரி முடியாது. நாராயண நாராயண கலியலகத்தில் வரும் நாராயண கலிதா முத்தி போச்சே எவருக்கு காலம் இல்லாமல் பண்ணிட்டியே வேலை இருக்கு போட்டு பேசி தூற்றம் காலமையா வேலை மதிப்பு கேட்டுக்கிட்டு இருட்டாங்களே டட்டாங்களே வழிபட்ட உலகத்தில் உழைச்சிட்டு நல்ல வாழ்க்கை இந்த சீரழி வச்சரி பாட்டு சொல்லுங்களேன் பாப்பா. எனக்கு இல்லையா நீ அவனுக்கு உதவ கெட்டவனுக்கு நல்லா சூப்பராக கட்டுதீங்க. நல்ல கல்லை வச்சு அப்படிதான் நல்ல பொருளை வச்சு கட்டணும், கூட பைசானாலும் சொல்லுதேன். சிலவங்க ஒன்றுக்காவாத கல்லை வச்சு கட்டிடுவாங்க. அது வந்து நல்ல ஆசீர்வாதம், உங்கள் குடும்ப குட்டியும் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா விலைவாசியும் கூட்டிகிட்டுல இவ்வளோ அழகான செங்கல் யாரும் வச்சது கிடையாது. நான் பார்த்துருக்கோம்ல, கான்ட்ராக்டு ஒரு காசுக்கே ஆகாது. யூடியூப்பில் போடுறோமா? யூடியூப் சேனல் இருக்குது எனக்கு.
யூடியூப்ல போட்டு விட்ருங்க.
Very nice கொத்தனார் mason and helper is give a nice அழகான செங்கல். இப்படி யாரும் வச்சு கட்ட மாட்டாங்க. கான்ட்ராக்டுக்காரங்க யார்?
அண்ணா நிக்கல அவர் தான்.
நல்ல பொருளாக வாங்குதீங்களா, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். அப்படி தான் கட்டணும். கூட 1 லட்சம் ஆனாலும் நான் வேஸ்ட்டாக இதான் நல்ல செங்கல், இதை வச்சு கட்டணும். ஒன்றுக்காக செங்கலை வச்சு அழகா நல்லா நீட்டாக கட்டியிருக்கீங்க. To make it mason helper very neatly.
இங்கே கொண்டாப்பா இங்கே.
உங்களுக்கு எவ்வளோண்ணே சம்பளம்? என்ன?
சம்பளம் கொத்தனாருக்கு 1000 ரூபா.
அப்புறம் கையாளுக்கு பெல்ட்டு போட போறீங்களோ?
கையாளுக்கு 700 ரூபா. ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க.
ஃபோன் நம்பர் கொடுங்க, கூப்பிடுவாங்கல்ல உங்களுக்கு வீடு கட்ட, அதுக்கு தான் சொல்லு. போடுங்க. சரி, அப்போ விட்ருங்க, வேண்டாம்னா விட்ருங்க. சரி, நல்லா அழகாக கட்டுறீங்க, நீட்டாக, சூப்பராக. It's make it very nice. அப்படியா? சரி சரி. நீங்கள் நல்லா அழகாக நீட்டாக கட்டுறீங்க, நல்லா செங்கல் நல்லது. ஓ, வேறு it's make it very nicely. It's having the nice bricks and everything there. இப்படி தான் நல்லா நீட்டாக கட்டணும். என்ன பைசா ரொம்ப ஆனாலும் நல்லா அழகாக கட்டியிருக்கு. It's very nicely, nice pattern. Just give it Sivathangal water supply P Dharapuram 6369000079. To make a house very nicely. So have it. To make it very house very neatly. நீட்டாக கட்டியிருக்காங்க. अच्छा बनाते, make it everything nicely. நீட்டாக கட்டியிருக்காங்க. Just to make it very nicely. Nice flower there, small. செவ்வந்தி செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, வஞ்சி மேகமே போகும். இதுதான் தண்டை தண்டை எடுத்து கருப்பு சைக்கிள். இது hot, it will be the cool. சூடாக இருக்கிறதுக்கு நல்லது, கூலாக. நைஸ். ஏன் இந்த கலியுகத்தில் பொய் பிராடு மோசம். எல்லாரும் ஏமாற்றி திங்கவனுக்கு ஒத்தையில சொத்து எழுதவனுக்கே காலம் ஐயா. ஒரு குஞ்சு கூட நாலு பேர் இருந்தாலும் பணக்காரன் அவே மதிப்பு கொடுக்கும். மற்ற ஆனால் குஞ்சு கூட இப்படி பண்ண மாட்டேங்குது. செஞ்சால் equal to four, but human being is very useless for having the money is to give. அதாவது பெத்த இந்த குஞ்சு கோழி கூட நாலு வரையும் ஒரே போல் தான் நடக்குது. ஆனால் பெத்தவ என் பணக்காரன் இருந்தானா அவனை தான் பெருமையாக சொல்லுது. பணக்காரன் தான் பெருமையாக சொல்லுது. जो अमीर रहता उसके ज़्यादा इम्पोर्टेंस देते, ये जास्ती पैसा रहेंगे तो उनको ऊंचा रखते हैं, जो गरीब है उनका नीचे रख के वो देर में रहता है, तो उसको rich है और giving importance उसको over respect. பணக்காரனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏழைகளை காலில் போட்டு மிதிக்காங்க பெத்தவ. பணம் பணம் பணம்னு கலியுகத்தில் எல்லாரும் ஓடுதாங்கப்பா. பணம் இல்லை வேலை வாயில் வந்தாலும் பேசி பாவத்தை சம்பாதிக்காங்களேப்பா. பிரமாணம் கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சு அனுபவிக்க தலையெழுத்து எழுதிய போட்டியே ஐயா. இது ரொம்ப விளாண்டா அப்படிதான் இருக்கும் ஐயா. இதே ரொம்ப விளாட விட்டுட்டியே ஐயா. நான் எப்படி வாழ்த்தின மக்களுக்கெல்லாம் தூத்துற அளவுக்கு கலியுகம் போயிட்டு ஐயா, நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க ஐயா. நீ கோயிலில் மட்டுமா இருப்ப ஐயா? கூப்பிட்டோன்னா ஓடி வருவாய் ஐயா. கண்ணனே நாராயணா, அப்படி வந்து என்ன கஷ்டங்களை கொடுக்க ஐயா, நல்லா அவங்கள வாழ வைக்கன்னு சொல்லும் வைகுண்டா. நல்லா எனக்கு கஷ்டங்களை கொடுத்து வேதனையை கொடுக்கிய ஐயா. உங்களுக்கு எப்போ ஏத்தான் கொடுப்பியா? பூவுக்கு ஒரு அரசன் பூவரசன் பொன்னவன குயிலே, பூவரசம்பு பூத்தாச்சி பொண்ணுக்கு சேர்ந்தாச்சி, காவேரி போல பொங்கு பாட, சம்பு பூத்தாச்சி பொண்ணுக்கு சேரி. That it is a self computer system also we are having. God is so great, God is so great. எல்லாம் ஒரே போல கடவுள் வந்து படைச்சிருக்காரு. So it is helpful to get everything to human being, that's only to identify one from other, to identify the one poison, one is good. So God has made everything. So God is so great. You see that, you see all the plants and everything, each and everything have a different shapes and each everything have a different height. So that you can identify each and everything. You have to see that. So yeah, something is have a good criteria, something have a quality, good quality, something have a bad quality. So in order to identify it and you have to use it for good purpose. So God is like our mother, dad. Immediately so God had made it. You have to think just. So we have to give thankful to God, all God, any type of God, whether it is a Hindu or Muslim or any Sikh or Hindu, Christian, Muslim or any God, you have to take it. All gods are same. So it made it in order to identify one from other ways to make it like this, and it's only this to make it in order to identify one from others. See that in this all round all the plants are not same, so in order to identify one from others is to have it ஒன்னோட வித்தியாசப்படுத்துறது அப்படி இருக்கு. வாட்டர் இதுதான் பாலங்கிணறுல தான் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஒரு for not having good husband, for not having money to eat, for having அந்த பாலைவனத்தில் இருந்து செத்துடுறாங்க. So very long place, short place வந்து அப்படியே சுருக்கமாக போகலாம்.
So we have to go from this short. So we have to go from this short. Whenever the myna is there, two people have to see one myna. Two myna will be seen by one. And this land was sold for பேஜ் ஜாஸ்தி ஜாஸ்தி my son study. அவனுக்காக கொடுத்தாச்சு படிப்புக்கு. Two people have to see one myna or two will be seen by one. ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு மைனா பார்க்கணும், அல்லது ஒரு மைனா ரெண்டு பேர் பார்க்கணும். அல்லது திட்டுகள் कोई भी सताएंगे ऐसा, जो बोला वैसा एक नंबर तो सताएंगे. Using this, you have to make a broom. இதை வச்சு ப்ரூம் செய்யலாம், to make a விளக்குமாறு செய்யலாம். இது வெட்டி விளக்குமாறு செய்யலாம். You have to cut it and make it. But if it is spoiled the saree also, once upon a time I have taken it, spoil the dress. It is very difficult to remove. இது வந்து ஒட்டிக்கும், அதை எடுக்க கஷ்டம். இதை வெட்டி இது விளக்குமாறு செய்யலாம். ஆனால் அது வந்து நைட்டி போட்டிருந்தா ஒரு மாதிரி நல்லா நைலக்கு சேலை அப்படிலாம் போட்டிருந்தா அதெல்லாம் வந்து சேலை அதெல்லாம் போட்டால் அது இழுத்துரும். இழுத்து சேலை ரொம்ப வேறு वो खींच के खराब होते जा रहा इसमें जार करेंगे तो वो खींच के खराब खराब कर सकते, खराब करेंगे.
கடையன் வண்டி இல்ல, தென்காசி வண்டி தான்.
इसके लिए इसको खींच के खराब कर सकते हैं. इसके लिए ब्रूम में वो नहीं करेंगे, वो खींच के ये कर सकते हैं, इसलिए खींचेंगे, इसके लिए नहीं करेंगे वो। Yes, my house is come, so is the symmetric, you can use it outside. So the water is come, so that's only I have made it. தண்ணி வரும், அதனால் இது வந்து போட்டிருக்கிறது. So water is come. So we have to make it nicely. We have to arc like arc கணக்காக இருக்குது. It's so nicely we have to arc கணக்காக இருக்குது. Nice arc we should have. We should have nicely symmetric also the water comes from this section. We have made road தண்ணி வருது, அதனால அப்படி வச்சிருக்கேன். Using the waste bricks my mother has given, that's why we have made symmetric on both side. We have to use it. Symmetric on both side we have to use it. Nicely we have to use it. வீட்டுக்கு போயேன்னு சொன்னேன். சும்மி வா, என் பின்னாலே வந்துருக்கா. வா வா, எங்கே போனாலும் பின்னாடி வந்து வா.